நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? இப்படி வந்து sri lanka கெத்தா சொல்ற மாதிரி தான் நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் மேட்ச்ல வேற லெவல் கம்பேக்கை வந்து கொடுத்துருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேற்று நாள் முடிவுல நியூசிலாந்து வந்து நல்ல ஒரு நிலைமையில வந்து இருந்தாங்கங்க. 255 ரன் வந்து எடுத்தாங்க. வெறும் 4 விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. டேரி மிச்சல் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இதே மாதிரி இவர் இன்னைக்கு விளையாண்டாரு, அவ்வளோதான், sri lanka வோட சோழி முடிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேற. இன்னைக்கு sri lanka வை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஈஸியாக அவங்கள ஆட விட்டுருவோமா, நாங்கள் எப்படி விக்கெட் எடுக்கிறோம் பாருங்கன்னு சும்மா வந்து மள மள மளன்னு சொல்லிட்டு விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலயும் பிரபாத் ஜெயசூர்யா மாஸ் காட்டிட்டாரு. வந்த மனுஷன் வந்தவனே பிளண்டெல்லாம் வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் டேரி மிச்சல் இருக்காரேப்பா அப்படின்னு பயந்துட்டு இருக்கும் போது அவரே ரன் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி விக்கெட்டை வந்து பிரபாத் ஜெயசூர்யா வந்து எடுத்தாரு. இதனால நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டத்துக்கு 340 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்கங்க. இப்போ இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே பரவாயில்ல, sri lanka நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் பேட்டிங்ல என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு நம்ம நினைச்சு பயந்துட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல வில்லியம் ஓரூர்கே வந்து நீங்க எப்படி வேணா விளையாடுங்க, நான் தான் ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுப்பேன்னு பத்தும் நிசங்காவோட விக்கெட்டை ரொம்ப வேகமாக எடுத்துட்டாருங்க. ஐயையோ, அதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் sri lanka பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு விக்கெட் தான்ப்பா வேகமாக விட்டு கொடுப்போம், அடுத்த விக்கெட்டுக்கு வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சண்டிமாலும் கருணரத்னேவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே பயங்கரமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி சும்மா நங்கூர மாதிரி நின்றுட்டாங்க. இதனால sri lanka ஒரு கட்டத்தில் 150 ரன்னுக்கு மேலே வந்து எடுத்தாங்க. ஆனால் ரெண்டாவது விக்கெட் வந்து போகவே இல்லை. ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்புனாங்க. சரி, இவங்களோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது அதுக்கப்புறம் வந்து கருணரத்னே சண்டிமால் ரெண்டு பேருமே அடுத்தடுத்த ஓவரில் வந்து அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேத்யூஸும் தனஞ்சயா டிசல்வாவும் சேர்ந்து இன்னைக்கு நாள் முடிவில் sri lanka வந்து 237 ரன் வந்து எடுத்தாங்கங்க. 4 விக்கெட் தான் வந்து போயிருக்கு. உண்மையிலே இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச்ல sri lanka நல்ல ஒரு பொசிஷனில் தாங்க வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து sri lanka 202 ரன் லீடு எடுத்திருக்காங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது ஒரு 300-350 ரன் வரைக்கும் லீட் எடுத்தாங்க அப்படின்னா ஈஸியாக sri lanka இந்த டெஸ்ட் மேட்சை வந்து ஜெயிக்க முடியும். இல்லை நாளைக்கு பேட்டிங்கில் சொதப்பி அடுத்தடுத்து விக்கெட்டை விட்டு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். ஏன்னா sri lanka வை பொறுத்த வரைக்கும் இப்போ கரெக்டான பொசிஷனில் வந்து இருக்காங்க. நேற்று நியூசிலாந்தும் இதே ஒரு பொசிஷனில் தான் வந்துருந்தாங்க. அவங்க 255 ரன்னுக்கு 4 விக்கெட் வந்து போயிருந்துச்சு. அதே மாதிரி தான் இன்னைக்கு sri lanka வுக்கும் 237 ரன்னுக்கு 4 விக்கெட் வந்து போயிருக்கு. இன்னைக்கு நியூசிலாந்து பண்ண தப்பை நாளைக்கு sri lanka பண்ணாமல் தப்பிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டெஸ்ட் மேட்ச்ல sri lankaனால சாதிக்க முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம் sri lanka வை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.